பீஷ்மர். ஒருநாள் கங்கைக் கரையில் சந்தனு மன்னன் தான் அம்பெய்த மான் ஒன்றைத் தேடியபடி நடந்து கொண்டிருந்தான். அப்போது கங்கை ஆற்றில் பேரதிசயம் ஒன்றை அவன் கண்ணுற நேர்ந்தது. 16 வயது மதிக்கத்தக்க அழகிய வாலிபன் ஒருவன் கங்கையின் குறுக்கே அம்புகளால் அணை ஒன்று கட்டிக் கொண்டிருப்பதை, அதனால் கங்கை நதியின் போக்கு தடைப்படுவதையும் கண்ட மன்னனுக்கு வியப்பு தாளவில்லை. கங்கையையே தடுத்துவிடக் கூடிய இந்த இளைஞன் யாராக இருக்கக்கூடும் என்று யோசித்தவாறே நின்றிருந்தான் சந்தனு. அப்போது கங்கை அங்கே தோன்றி சந்தனுவிடம், மன்னா, இந்த இளைஞன் வேறு யாரும் அல்ல, உங்கள் எட்டாவது மகனே. இவனை நான் மிகவும் பேணி வளர்த்துள்ளேன். வசிஷ்டரிடம் வேதங்களை எல்லாம் கற்றுள்ளான். அம்பு எய்துவதில் இந்திரனுக்கு நிகர் இவன். மன்னனது கடமைகளையும் திறம்பட ஆற்றும் ஆற்றல் பெற்றவன் என்று கூறி அந்த வாலிபனை சந்தனுவிடம் ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து மறைந்தாள். கங்காதத்தன் அல்லது தேவவிரதன் என்று கூறப்படும் தன் மகனுடைய நாடு திரும்பினான் சந்தனு. 4 ஆண்டுகள் உருண்டோடின. ஒருநாள் யமுனை நதிக்கரையில் உலாவிக் கொண்டிருந்தான் சந்தனு. அங்கே அழகிய மங்கை ஒருத்தியைக் கண்டான். முனிவர் ஒருவர் கொடுத்த வரத்தால் அவளது உடலில் இருந்து கிளம்பிய நறுமணம் காடு முழுவதையும் நிறைந்தது. அவளை நெருங்கிய சந்தனு, அன்பே, நீ யார்? இங்கே என்ன செய்கிறாய்? என்று கேட்டான். அதற்கு அவள், என் பெயர் சத்தியவதி. என் தந்தை இங்குள்ள செம்படவர்களின் தலைவன். படகோட்டுபவர் என் பணி. யாத்ரீகர்களை படகில் கொண்டு அக்கரைக்கு சேர்ப்பேன். இதன் மூலம் புண்ணியம் தேடிக் கொள்கின்றேன் என்றாள் அவள். அவள் யாராக இருந்தாலும் அதைப்பற்றி சந்தனுவிற்கு சிறிதும் கவலை இருக்கவில்லை. அவளை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள எண்ணிய அவன் நேராக அவளது தந்தையிடம் சென்று அதைப்பற்றி கேட்டான். செம்படவர் தலைவன் சந்தனுவின் கோரிக்கைக்கு இணங்கினான். ஆனால் திருமணத்திற்கு நிபந்தனை ஒன்றை விதித்தான். அரசே, உங்கள் விருப்பம் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. ஆனால் அவளது எதிர்கால நலனிற்காக நிபந்தனை ஒன்றை தாங்கள் முன்வைக்க வேண்டியவனாக உள்ளேன் என்று பணிவுடன் கூறினான். சத்தியவதியின் அழகில் மயங்கியிருந்த சந்தனு, எந்த நிபந்தனையாயினும் ஏற்றுக்கொள்ள சித்தமாயிருந்தேன் என்று கூறினார் சந்தனு மகாராஜா. சத்தியவதிக்கு பிறக்கும் குழந்தையை தங்கள் வாரிசாக ஏற்றுக்கொள்வதனால் தாங்கள் சத்தியவதியை மணப்பதில் எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்பதே செம்படவர் தலைவரின் நிபந்தனை. இந்த நிபந்தனை சந்தனுவை திடுக்கிட வைத்தது. தனது ஆசைக்கு தேவவிரதனை பலியாக்க அவனது உள்ளம் ஒப்பவில்லை. மனச்சோர்வுடன் அரண்மனை திரும்பினான் அவன். இந்த மனவேதனையை யாரிடமும் தெரிவிக்காமல் அதனை எண்ணி எண்ணி தன்னுள்ளேயே மனம் குமைந்து கொண்டிருந்தான் சந்தனு. எவ்வளவுதான் மறைத்தாலும் தந்தையின் கவலையை தேவவிரதன் கவனிக்கத் தவறவில்லை. அவன் தந்தையை அணுகி, தந்தையே, தாங்கள் இப்போதெல்லாம் மிகவும் மனவாட்டத்துடன் காணப்படுகிறீர்கள். உங்கள் மன துயரத்திற்கு காரணம் என்ன? அதனை நிவர்த்திக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறினான். ஏதேதோ காரணங்களை கூறி உண்மையை மறைக்க முயன்றான் மன்னன். ஆனால் சந்தனு கூறிய எந்த காரணமும் உண்மை அல்ல என்பது தேவவிரதனுக்கு புரிந்தது. மந்திரியாரிடம் உண்மையை அறிந்து கொண்ட அவன் மந்திரிகளையும் பிற தலைவர்களையும் அழைத்து கொண்டு நேராக செம்படவர் தலைவனிடம் சென்று தந்தைக்காக சத்தியவதியை பெண் கேட்டான். சந்தனுவிடம் சொன்ன அதே நிபந்தனையை தேவவிரதனிடமும் சொன்னான் அந்த செம்படவர் தலைவன். தந்தையின் மகிழ்ச்சிக்காக எதுவும் துறக்கச் சித்தமாக இருந்த தேவவிரதன் அந்த நிபந்தனையை எந்தவித தயக்கமும் இன்றி ஏற்றுக்கொண்டான். அதனை கேட்டு செம்படவர் தலைவன் மகிழ்ந்தான். மகிழ்ந்தாலும் சந்தேகம் அவனை விட்டு நீங்கவில்லை. எனவே அவன் தேவவிரதனிடம், தேவவிரதா, உனது உறுதிமொழி உண்மையிலேயே மெச்சத் தகுந்ததுதான். ஆயினும் இதனை உன் குழந்தைகளும் ஏற்று அதன்படி நடப்பார்கள் என்பது என்ன நிச்சயம் என்று கேட்டார்கள். தேவவிரதன் பண்ட உள்ளம் தந்தைக்காக எந்த தியாகத்தையும் ஏற்க சித்தமாக இருந்தது. தன்னால் தந்தையின் மகிழ்ச்சி குலையக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தது. அவன், அப்படியானால் கேளுங்கள். இதோ இங்கு நிற்கும் பெரியவரும் சான்றோரும் சாட்சி, வானும் மண்ணும் சாட்சி. இந்த கணம் முதல் நான் எனது அரசுரிமையை துறக்கிறேன். அது மட்டுமின்றி இந்த பிறவி முழுவதும் பிரம்மச்சாரியாகவே காலம் கழிப்பேன். இது உறுதி என்று ஆவேசத்துடன் கூறினான். இதனை கேட்ட செம்படவர் தலைவன் மகிழ்ச்சியால் பூரித்தான். வானிலிருந்து தேவர்களும் முனிவர்களும் மலர் தூவி வாழ்த்தினார்கள். பீஷ்மர் பீஷ்மர் என்று பேரொலி எங்கும் நிறைந்தது. பயங்கரமான சபதத்தை மேற்கொண்டவன் என்ற பொருள்படும் பீஷ்மர் என்ற பெயராலேயே தேவவிரதன் அன்றிலிருந்து அழைக்கப்பட்டான். அதன் பின் சத்தியவதியை அழைத்து கொண்டு அஸ்தினாபுரம் திரும்பினார் பீஷ்மர். நடந்தவை அனைத்தையும் கேள்வியுற்ற மன்னனால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. மகனின் தன்னலமற்ற அன்பு சந்தனுவின் உள்ளத்தை உலுக்கிவிட்டது. சந்தனு பீஷ்மரை தழுவியவாறே, அன்பு மகனே, இன்று நான் உனக்கு வரம் ஒன்று தருகிறேன். நீ மரணத்தை வென்றவனாக திகழ்வாய். நீ விரும்பும் போது மட்டுமே மரணம் உன்னை தொட முடியும் என்று கூறினான். சந்தனு சத்தியவதி திருமணம் சிறப்பாக நடந்தேறியது.